ஸ்டூடெண்ட்ஸ் வெல்கம் டு முப்படை ட்ரைனிங் அகாடமி ஓகே ஓகே ஐந்தாண்டு திட்டம் இந்த ஐந்தாண்டு திட்டத்துல நீங்க ஃபர்ஸ்ட் எதை எதை படிக்கணும் அதை ஒரு மைண்ட் மேப் மாதிரி வச்சுக்கணும் எந்த விஷயத்த மட்டும் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க இதை மட்டும் படிச்சாலே மேக்சிமம் போதும் அதுதான் ஒன்னு ஆண்டு அதாவது இப்போ இரண்டாவது ஐந்தாண்டு திட்டு எந்த வருஷத்துல எந்த வருஷம் ஐம்பத்தி ஆறுல இருந்து அப்புறம் அறுபத்தி ஒன்னு இருக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்துடைய வருடங்கள் முக்கியம் அதுக்கப்புறம் ஐந்தாண்டு அல்லாத திட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும் ஐந்தாண்டு அல்லாத திட்டம் அப்படின்னு ஒண்ணு போடுவாங்க என்ன சார் ஐந்தாண்டு அல்லாத திட்டம் அப்படின்னா ஒரு சில வருடங்கள்ல இந்தியாவுடைய பொருளாதார நெருக்கடி இந்தியாவுடைய போர் சம்பந்தமான மேட்டர் அப்படிங்கறதுனால என்ன செஞ்சிருவாங்கன்னா ஐந்தாண்டு திட்டம் போடாம விட்டுருவாங்க திட்ட விட்டுருவாங்க சுழல் திட்டம் போடுவாங்க இந்த மாதிரி ஐந்தாண்டு திட்டம் அல்லாத திட்டங்கள் அதோட வருஷம் அதோட இன்ஃபர்மேஷன் அதை தனியா படிச்சுக்கணும் ஓகேங்களா அது ஐநாட்டினுடைய கொஞ்சம் அது சீக்வன்ஸ் படிப்போம் ஆனா வேற டாபிக் மாதிரி ஓகே அப்புறம் அதே ஐநா திட்டங்களை வேற என்ன படிக்கணும்னா அது யாருடைய மாதிரி அப்படின்னு படிக்கணும் எக்ஸாம்பிள் நான் சொல்ற பாருங்க முதல் ஐந்தாண்டு திட்டம் பார்த்தீங்கன்னா ஹாரட் டோமர் அவங்களுடைய மாதிரியா இருக்கும் முதல் ஐந்தாண்டு யாருடைய மாடல் ஹாரட் டோமர் அவங்களுடைய மாதிரி அதே மாதிரி ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டம் ஒரு சில பேருடைய மாதிரி அவங்களுடைய நபர்களுடைய பேர் இருக்கும் அந்த பேரை வந்து படிச்சுக்கணும் டிபி தார் கட்கில் திட்டம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரிங்கிற வார்த்தையை படிச்சுக்கணும் யார் யார் என்ன ஐந்தாண்டு திட்டம் வராங்க ஓகே அடுத்து பேர் என்ன சார் படிக்கணும் அப்படின்னா அந்த ஐந்தாண்டு திட்டத்துல ஏதாவது முக்கியமா ஏதாவது திட்டங்கள் ஏதாவது ப்ரோக்ராம் இந்த மாதிரி ஏதாவது கொண்டு வந்தாங்கன்னா அதை கம்பல்சரி படிச்சுக்கணும் கேட்டுட்டாங்க அதுக்கப்புறம் கடைசியா என்ன இன்ஃபர்மேஷன்னா வளர்ச்சி எவ்வளவு வளர்ந்துருக்காங்க அந்த வளர்வதற்கு எவ்வளவு இலக்கு வச்சாங்க ஓகே இது கிடையாது ஓகே எவ்வளவு இலக்கு வச்சாங்க ஆ அப்படி சொல்லிட்டு படிக்கணும் ஓகே எவ்வளவு வளர்ந்துருக்குதோ நம்ம வளர்வதற்காக நம்ம எவ்வளவு இலக்கு வச்சிருந்தோம் இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் நீங்க படிக்க போறீங்க வேற எதுவுமே கிடையாது ஓகேங்களா எக்ஸ்ட்ரா ஒரே ஒரு விஷயம் கொஞ்சம் அதாவது நோக்கம் ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டங்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்கும் ஆல்ரெடி போன ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பிசி கொஸ்டின்ல நமக்கு வந்து ஒரு ஐந்தாண்டு நோக்கம் அல்லாதது எது அப்படின்னு கேட்டிருந்தாங்க நோக்கம் படிக்கணும் தான் லாஸ்ட் டைம் நோக்கம் மாதிரி கேட்கலாம் இந்த வருஷம் கேட்கலாம் மேபி ஆண்டு கேட்கலாமா ஏதாவது மாதிரி கேட்கலாமா அதுல வந்து இதற்க வளர்ச்சி கேட்கலாமா அப்ப இவ்வளவுதான் நீங்க படிக்க வேண்டிய விஷயம் ஐந்தாண்டு திட்டங்கள்

அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நிதி இயக்க தொடர்ச்சியாக மூணாவது பாட்டோட நம்ம இந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படின்ற மொத்த கான்செப்ட் நம்ம முடிச்சிடலாம் ஓகே அப்போ அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஐந்தாண்டு திட்டங்கள்ல மொத்தம் எத்தனை இருக்குது எப்போ ஸ்டார்ட் பண்ணா ஓகே எப்போ துவங்கியது துவக்கம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல துவங்கி இருக்கும் ஒரு முக்கியமான கொஸ்டின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல துவங்கி இருக்கு எப்ப சார் முடிவு இந்த ஐந்தாண்டு திட்டத்திற்கு எப்எஸ்ஆர் முடிவு ஆக்சுவலா ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும் ஒரு பிளான் போட்டிருப்பாங்க அந்த பிளானோட முடியணும் ஆனா எப்பவே ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படி ரெண்டாயிரத்தி பதினாலோட ஸ்டாப் பண்ணிட்டாங்க முடிவு போட்டு ரெண்டு நான் சொல்றேன் அது பன்னெண்டாவது ஆயிரத்தி வரும்போது தெளிவா புரியும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒரு பிளான் போட்டோம் ஆனா நரேந்திர மோடி கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலே ஸ்டாப் பண்ணிட்டேன் ஓகேங்களா அப்ப முடிவு வருஷம் முக்கியம் அடுத்து என்ன சொல்ல மாதிரி அடுத்து என்ன அப்படி பார்த்தீங்கன்னா முடிவு தொடக்கம் அதுக்கு ஒரு முக்கியமான இந்த முடிவு தொடக்கம் ஆண்டு கொஞ்சம் முக்கியமா படிக்க வேண்டியது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பொருளாதார ஆண்டு அப்படின்னு சொல்லுவோம் நிதி ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க ஓகே என்னது நிதி ஆண்டு என்னன்னு தெரிஞ்சுக்கணும் ஏன்னா ஒரே ஆண்டு ரெண்டு தடவை வரும் கன்ஃபியூஸ் ஆகும் நிதி ஆண்டு எப்ப ஸ்டார்ட் ஆகி எப்போ முடியும் அப்படி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் ஒன்னுல ஸ்டார்ட் ஆகும் ஓகே ஏப்ரல் ஒன்னுல ஸ்டார்ட் ஆகி மார்ச் முப்பத்தி ஒன்னோட முடியும் ஏப்ரல் ஒன்னுல துவங்கி மார்ச் முப்பத்தி ஒன்னுல முடியும் எக்ஸாம்பிள் இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஏப்ரல் ஒன்னுல ஸ்டார்ட் ஆகி அதுக்கு அடுத்த வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஏப்ரல் முப்பத்தி ஒன்னோட முடியும் இதுதான் நிதி பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஒரு வருஷங்கிற கணக்கு நமக்கே தெரியும் நீங்க ஏப்ரல் ஒன்னாம் தேதி முப்பத்தி ஒன்னாம் தேதி தான் லீவ் கிடையாது அவங்க அந்த வருஷம் வந்து அந்த மொத்த கணக்கையும் அந்த அந்த தான் அப்படின்னா அவங்களுக்கு நிதி பொறுத்த வரைக்கும் அதுதான் ஒரு வருஷம் ஆனா நமக்கு நார்மலா ஒரு வருஷம் தான் எப்போ ஜனவரி துவங்கி டிசம்பர்ல முடியும் அது இங்க கிடையாது ஓகே ஏப்ரல் ஒன்னா ஸ்டார்ட் ஆகி மார்ச் முப்பத்தி இருபது ரெண்டு வருஷம் வந்த மாதிரி இருக்கும் ஆனா எண்ணி பார்த்தோம்னா இங்கேயும் முன்னு தெரிஞ்சு நாள் தான்

ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி அஞ்சு ஓகேங்களா அப்புறம் ஐம்பத்தி ஆறு ஓகே இப்போ நம்ம பார்த்தா ஆறு வருஷம் வருதே சார் அப்படின்னு நீங்க சொல்லலாம் ஆனா கவுண்டிங் ஓகேவா நம்பர் ஆஃப் டேஸ் கவுண்டிங்க பொறுத்த வரைக்கும் ஐந்து வருடங்களுக்கு என்ன கவுண்டிங்கோ அதே தான் வரும் ஏன் அப்படின்னா இங்க ஐம்பத்தி ஆறு வருஷத்துல ஐம்பத்தி வருஷம் முழுவதுமா நம்ம எடுக்கல மார்ச் முப்பத்தி ஒன்னோட முடிச்சிருவோம் ஓகேடா மார்ச் முப்பத்தி ஒன்னோட முடிச்சிடுறோம் இங்க ஏப்ரல் ஒன்னு தான் ஸ்டார்ட் ஆகும் அப்ப அடுத்த ஐந்தாண்டு எப்ப ஆரம்பிக்கும் கவனிச்சுக்கோங்க அடுத்த ஐந்தாண்டு திட்டம் இதே வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மார்ச் முப்பத்தி ஒண்ணுக்கு அடுத்த நாள் எப்போ ஏப்ரல் ஒண்ணு இப்படிதான் ஸ்டார்ட் ஆகும் இந்த கன்ஃபியூஷன் தான் இது போட்டு தவிர்த்துக்கணும் ஓகேங்களா என்ன சார் இங்கேயும் ஐம்பத்தாறு போட்டிருக்கீங்க நான் அடுத்த ஐந்தாண்டு இங்கே ஐம்பத்தாறு ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் எப்படி சார் ரெண்டு வருஷத்துக்கு ஒரே ஐந்தாண்டுக்கு ஒரே வருஷமா இதுதான் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது எங்க ஐம்பத்தி ஒன்னு ஐம்பத்தாறு மார்ச் முப்பத்தி ஒன்னு அடுத்த ஐம்பது ஏப்ரல் ஒன்று கன்ஃபியூஸ் ஆகும் ஈரை பொறுத்தவரைக்கும் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது இயர் தெளிவா படிச்சுக்கணும் நான் இதை அனுப்பிச்சிருக்கேன் ஓகே

அவருடைய மாதிரி ஃபர்ஸ்ட் அப்ப என்ன சார் ஃபோக்கஸ் பண்ணாங்க முதல்ல என்ன நம்முடைய ஃபோக்கஸ் என்னன்னா வேளாண்மை கரெக்டா கட்டமைக்கணும் பசி இருக்க கூடாது ஓகேங்களா விவசாயத்திற்கும் அப்புறம் வந்து தொழிற்சாலைக்கும் தேவையான மூலப்பொருட்கள் அப்படிங்கிறது இருக்கும் ரா மெட்டீரியல் சொல்றோம்ல ஃபர்ஸ்ட் அதை உருவாக்கணும் நம்ம ஃபர்ஸ்ட் ஃபைவ் இயர் பிளான்லேயே பில்டிங் கட்டுறது ஃபேக்ட்ரி கட்டுறது உருவாக்கணும் ஃபர்ஸ்ட் ரா மெட்டீரியல் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது ரா மெட்டீரியல் வெளிநாட்டில் இருந்து வேணும் நமக்கு நஷ்டம் தான் அப்போ உள்நாட்டில் ரா மெட்டீரியல் வேணும் அப்படின்னா விவசாயத்தை மேம்படுத்தணும் அதனால தான் வேளாண்மையும் அப்புறம் பார்த்தீங்கன்னா நீர் அதாவது கால்வாய் பாசனம் நீர்ப்பாசன முறையும் மேம்படுத்தியிருப்பாங்க ஃபர்ஸ்ட் இது ஓகே ஃபர்ஸ்ட் இதில் வேளாண்மை நீர்ப்பாசன முறை அப்புறம் அகதிகளுடைய மறுவாழ்வு இந்த எல்லா விஷயத்தையும் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க இப்போ மெயினாக வேளாண்மைக்காக நோக்கம் நோக்கங்கிற பாயிண்ட்ல வேளாண்மை அடுத்து எவ்வளோ சதவீதம் வளர்ச்சி அடைந்தாங்க இதெல்லாம் புக்கில் இருக்க பாயிண்ட் எவ்வளோ சதவீதம் மூணு புள்ளி ஆறு சதவீதம் வளர்ச்சி என்னால ஓரளவுக்கு அந்த வருஷங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தாறு வருடங்கள்ல நல்ல ஒரு வளர்ச்சி தான் மூணு புள்ளி ஆறு அப்ப இந்த திட்டம் ஒரு வெற்றி அடைந்த திட்டம் ஓகேங்களா வெற்றி அவ்வளவுதான் ஓகே அப்ப மாதிரி நோக்கம் எவ்வளோ வளர்ச்சி இருக்கு என்ன வருஷம் அவ்வளவுதான் நம்ம படிக்கிற மாதிரி எதுவுமே கிடையாது ஓகே அடுத்து பாக்கலாமா இதே மாதிரிதான் அடுத்து கன்டினியூஸ் அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அப்போ அங்க என்ன முடிச்சோம் ஐம்பத்தி ஒண்ணுல இருந்து ஐம்பத்தாறு அப்ப இப்ப ஸ்டார்ட் பண்றது ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தி ஒண்ணு ஐம்பத்தாறுல இருந்து அறுபத்தி ஒன்னு அப்ப ஐம்பத்தாறு ஏப்ரல் ஒன்னு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அறுபத்தி ஒன்னு மார்ச் முப்பத்தி ஒன்னு முடிச்சிருவாங்க இவ்வளவுதான் இந்த மாதிரி தான் ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டமும் கண்டினியூஸ் ஆயிட்டு இப்போ இங்க யாருடைய மாடல் அப்படின்னா பி சி உடைய மாதிரி ஓகேங்களா இவரை வச்சு நான் ஒரு கொஸ்டின் கேட்க போறேன் ஓகேங்களா பி சி கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணணும் பி சி மகன் ஓபிசுடைய மாதிரி இந்த பி சி தெரிஞ்ச உடனே கமெண்ட் பண்ணுங்க இவர் வந்து எந்த துறையுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறார் ஓகேங்களா இவர் எந்த துறையுடைய தந்தை என்று அழைக்கப்படுகிறார் இவருடைய பிறந்த நாளை நம்ம என்னவா கொண்டாடுறோம் அவ்வளவுதான் ரெண்டு விஷயம் ஞாபகம் எந்த துறையோட தந்தை என்று அழைக்கப்படுகிறார் இவருடைய பிறந்த நாளை நம்ம என்ன தினமாக கொண்டாடுகிறோம் அதனையும் கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க பி சி மகனோபிஸ் அவங்களுடைய மாதிரி ஓகே பி சி மகனோபிஸ் மாதிரி அடுத்து இரண்டாவது ஏதோ போக்கஸ் பண்றோம் தொழில் முன்னேற்றம் அவ்வளவுதான் தொழிற்சாலை வந்து முன்னேற்றம் ரா மெட்டீரியல் உருவாக்கியாச்சு அடுத்த ஃபைவ் இயர் பிளான்ல தொழிற்சாலை முன்னேற்றம் வளர்ச்சி எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குது நாலு புள்ளி ஒன்னு சதவீத வளர்ச்சி அதை விட கூட த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் இங்க போர் பாயிண்ட் ஒன் கூட்டிகிட்டே போகுது பெரும் ஓகே சக்சஸ் வெற்றி டிக் போட்டுருந்தா வெற்றி அடைந்த ஒரு ஐந்தாவது திட்டம் நல்ல ஒரு ஐந்தாவது திட்டம் தான் ஓகே ஆனா அடுத்த வருஷம் நமக்கு ஒரு என்ன சொன்னா நமக்கு நிறைய விஷயங்களா பாடம் கத்துக் கொடுத்த ஒரு வருஷம்னா அதுக்கு அடுத்த ஐந்தாவது திட்டம் தான் என்ன விஷயம் அப்படின்னா மூன்றாவது ஃபைவ் இயர் பிளான் ஐந்தாவது திட்டம் அறுபத்தி ஒண்ணுல இருந்து அறுபத்தி ஆறு இதுல ஏகப்பட்ட துக்கமான விஷயங்கள் நிறைய நடந்துருக்கும் இந்தியாவுக்கு அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் நிறைய நடந்திருக்கும் அதனாலதான் ஐந்தாட்டம் தோல்வியில முடிஞ்சிருக்கும் தோல்வி இன்ட்டு போட்டிருக்கேன்னா தோல்வி சிக்ஸ் எட்டு ஏன் சார் யார் சார் தோல்வி அப்படின்னா நம்ம அடைஞ்ச நம்ம வச்ச இலக்கு வேற ஆனா அடைந்தது வேற ஏதாவது தோல்வி ஓகே அப்ப யாருடைய மாடல் அப்படின்னா கட்கில் திட்டம் அப்படிங்கிற ஒரு மாதிரி ஓகே கட்கில் திட்டம் மாதிரி எதை போக்கஸ் பண்ணாங்க பொருளாதாரத்தை முன்னேற்றணும் அதுவும் சுயமா முன்னேறணும் வெளிநாட்டுடைய உதவி தேவைப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாயிண்ட் இது வெற்றியா தோல்வியா அப்படின்னா பியூர்லி தோல்வி ஏன் சார் தோல்வி அது ஒரு ரீசன் படிக்கணும் என்ன சார் தோல்வி அப்படின்னா இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும் ஓகே நடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஆனால் நமக்கு எதிர்பாராத விதமாக அந்த டைம்ல நம்மளுடைய நண்பனாக இருந்து முதலில் குத்துவாங்க சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி நமக்கு நண்பனாக இருந்து சீனா பக்கத்து நாட்டு கண்ட்ரி சீனா என்ன பண்ணிட்டாங்கன்னா நம்ம எதிர்பாராத நேரம் நம்மளை வந்து அட்டாக் பண்ணிட்டாங்க நம்ம மேல போர் தொடுத்துட்டாங்க ஓகேடா அப்ப ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு பாகிஸ்தானுக்கு போர் நடக்கவே நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு சைனாவுக்கு தான் போர் நடந்தது அப்ப நேரு என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா சைனாவை ரொம்ப நம்பி இருப்பாரு ஆனா சைனா முதல் குத்துற மாதிரி நமக்கே வந்து அட்டாக் பண்ணிருப்பாங்க அதனால நம்மளால வந்து அதை வந்து ஈடு கொடுக்க முடியாது ஏன்னா சைனா வந்து அந்த டைம்ல மிகப்பெரிய கண்ட்ரி இப்ப வேணா நம்ம ஈக்குவலா இருக்கலாம் ஆனா அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து மிகப்பெரிய கண்ட்ரி அவங்ககிட்ட ஆர்மி மிலிட்ரி பவர் ஏகப்பட்டது இருக்குன்னா இந்தியா வந்து அப்பதான் அடிப்படும் வளர்ச்சி அப்படின்றட்சிட்டரி குறைபாடுகள் இருந்தது டெக்னிக் எதுவுமே இல்லை ஆர்மி பீப்புள் இல்லை சோல்ஜர்ஸ் இல்லை அப்புறம் பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் எதுவுமே இல்லை வெளிநாட்டு சப்போர்ட்டுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல என்ன செஞ்சோம் அப்படின்னா அந்த போரில் வந்து ஒரு தோல்வி நிலமைக்குதான் போகணும் அதனால நேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சல் நடந்தது இந்த மன உளைச்சலை நேரு தெரியும் இந்தியாவிற்காகவே வாழ்ந்த ஒரு நபர்னா ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர்னா நேரு தான் அவர் இந்திய ரொம்ப மன உளைச்சலான என்ன பண்ணிட்டார்னா நிறைய நோய்கள் தாக்கப்பட்டு கடைசி பக்கவாதம் கொண்டு வந்து இறந்து கடைசி அவர் இறந்தே போயிட்டார் நாட்டின் உச்சபட்ச தலைவராக இருந்த ஒரு நபரு ஒரு கட்சியின் உச்சபட்ச தலைவராக இருந்த ஒரு நபர் இறந்து போயிட்டார்னா நாடு என்ன ஆகும் அப்படின்னா எப்படி ஒரு பையனுக்கு தந்தை இல்லாதமாதிரி இருக்காங்களோ அதே மாதிரி ஒரு நாட்டிற்கு தந்தையே இல்லாத அளவுக்கு ரொம்ப வந்து அந்த அந்த வருடக்காரங்க வந்து ரொம்ப தவிச்சிருக்கேன் எதிர்பாராத மரணம் திடீர்னு அட்டாக் நடக்குது ரொம்ப நோய்வாய்ப்படுறேன் இறந்து போயிட்டார் அப்போது அடுத்த தலைவர் யார் அடுத்து இந்தியாவை கட்டமைக்க போறது கட்டமைக்க போறது யாரு சொல்லிட்டு பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது காங்கிரஸ் பெரிய சண்டை ஓகேங்களா அங்க வந்து இவ்வளவு பெரிய கட்சியா இருக்க காங்கிரஸ் நாதா பிரதமர் ஆக போற நாதா பிரதமர் ஒவ்வொரு மூத்த போட்டி போடுறாங்க என்னதான் போட்டி இருந்தாலும் இந்தியாவுக்கும் கரெக்டர் தலைமை வேறுனு சொல்லிட்டு அடுத்த ஒரு பிரதமரை நியமிக்கிறாங்க ஆனா அந்த பிரதமரும் ரஷ்யாவுக்கு போறாரு அங்கேயும் போயிட்டு எதிர்பாராத ஜஸ்ட் மயங்கி போறாரு அங்கேயே இறந்து போயிடுறாரு ஓகே அடுத்தடுத்த தோல்வி நமக்கு வருது அடுத்த பிரதமரை அப்பாயிண்ட் பண்றாங்க உடனே இறந்து போறாரு திருப்பி காங்கிரஸ் கேட்கிறாங்க திருப்பி சன் நிகழ்ந்தது அந்த டைம்ல தான் நம்ம ஊரை சேர்ந்த காமராஜர் ஓகே என்ன பண்றாரு அவர் ஏன் நம்ம கிங் மேக்கர் சொல்றோம் ஏன்னா இந்தியாவுடைய பிரதமரை நியமிச்சதே அவர் ஃபர்ஸ்ட் அவரே நியமிச்சாரு திருப்பி வந்து இந்திரா காந்தி அவர்கள் நேருவுக்குடைய மகள் இந்திரா காந்தி நியமிக்கிறா சொல்லிட்டு இந்திரா காந்தி நியமிக்கிறாங்க அதுக்கப்புறம் தான் இந்தியாவுடைய அரசியல் நிலைமை பார்த்தீங்கன்னா சாதாரணமா வந்துடும் ஓகேங்களா இதுதான் வந்து அந்த கதைகள் அப்போ இந்த போரு ஜவஹர்லால் இறப்பு அடுத்த அவரோட இறப்பு இந்த ஐந்தாண்டு திட்டங்கள் நடந்தது அதனாலதான் இந்தியா மிகப்பெரிய தோல்வி ஏன் தோல்வி அப்படின்னா ஏன் சார் அரசியல் ஒரு சைடு போட்டும் பொருளாதார ஒரு சைடு போகட்டும் அப்படின்னு சொல்லலாம் ஆனா அரசியல்வாதிகள் ஒழுங்கா நிலையான ஆட்சி செஞ்சாதான் ஒரு நாட்டிலேயே ஒரு மாநிலத்துக்கு பொருளாதார நிலையா இருக்கும் இதுனா ஏன்னா அவங்களுடைய பதவியைதான் அவங்க தக்க வச்சு காப்பா தவிர பொருளாதாரத்தை முன்னேற்ற ஒண்ணுமே பாடுபட மாட்டாங்க தான் ஓகேங்களா அப்போ வந்து இது ஒரு தோல்வி காரணம் என்ன கேட்டாங்கன்னா நேரு இறப்பு சொல்லலாம் அப்புறம் இந்தியா சைனா போர் சொல்லலாம் சைனாவை தொடர்ந்து அடுத்த ரெண்டு வருடங்களே இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது ஓகேங்களா இதுதான் ஓகே மூணாவது திட்ட விடுமுறை பொறுத்த வரைக்கும் இந்தியா பாகிஸ்தான் ஒரு போர் தான் திட்ட விடுமுறைக்கு ஒரு காரணம் ஏன் அப்படின்னா ஸ்கூலுக்கு விடுமுறை விடுற மாதிரி ஒரு மூணு வருஷம் நம்ம எந்த விதமான திட்டமே பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த ஒரு பிளானிங்க நம்ம ஸ்டாப் பண்ணிட்டோம் காரணம் என்ன இந்தியா பாகிஸ்தான் போர் இந்தியா சைனா போர் நேருடைய இறப்பு அடுத்த பிரதமருடைய இறப்பு பொருளாதார நிலைத்தன்மை சரி அரசியல் நிலைத்தன்மை இல்லாது இது எல்லாமே ஒரு மூணு வருஷம் அறுபத்தி ஆறுல இருந்து அறுபத்தி ஒன்பது வரைக்கும் எந்த ஒரு பிளானும் பண்ணதா ஓகே அப்ப இந்த டைம்ல நம்ம எந்த ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் போக்கஸ் பண்ணோம் அப்படின்னா என்ன வேணா வேளாண் புரட்சி அதாவது பசுமை வச்சுக்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த டைம்ல நம்ம போக்கஸ் பண்ணுவோம் அதுதான் எக்ஸ்ட்ரா ஓகேங்களா இந்த டைம்ல நம்ம வேற எதுவுமே போக்கஸ் பண்ணல பசுமை புரட்சிக்கிறதா இந்திரா கடமையில் அதை மட்டும் நம்ம ஃபோகஸ் பண்ணுவோம் நெக்ஸ்ட் நான்காவது ஐந்தாம் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் பிளான் ஹாலிடே முடிஞ்சு எழுபத்தி நாலு வரைக்கும் இது என்ன சொல்றாங்கன்னா நிலையான வளர்ச்சி வேற எதுவுமே எய்ம் கிடையாது எய்ம பொறுத்த வரைக்கும் ஒரு துறையை போக்கஸ் பண்ற கிடையாது ஸ்டேபிளா நம்ம வளர்ந்துகிட்டே இருக்கும் அதுதான் நிலையான வளர்ச்சி எவ்வளவு நம்ம எயின் பண்ணோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா செவன் எயின் பண்ணோம் எனக்கு த்ரீ பாயிண்ட் த்ரீ தான் ஒரு தோல்விடக்கூடிய ஒரு நிலைமை தான் பரவாயில்ல ஓகே அடுத்த என்ன இதுக்கு மாடல் எதுவுமே கிடையாது ஓகே நல்லா ஞாபகம் இதுக்கு மாடல் எதுவுமே இல்ல மாதிரி அடுத்து ஐந்தாவது ஐந்தாம் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து எழுபத்தி வருஷம் முக்கியம் இது யாருடைய மாதிரி அப்படின்னா டிபி தார் வரைவு அப்படின்னு சொல்றாங்க டிபி தார் வரைவு அப்படின்னு சொல்றாங்க இதோடைய நோக்கம் பொறுத்த வரைக்கும் வேளாண்மை அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில் வேளாண்மை தொழில் முன்னேற்றம் அப்புறம் சுரங்க தொழில் முன்னேற்றம் மூணு பாயிண்ட் வேளாண்மை முன்னேற்றம் தொழில் முன்னேற்றம் அப்புறம் சுரங்க தொழில் முன்னேற்றம் இந்த மூணு பாயிண்ட் போக்கஸ் பண்றாங்க எவ்வளவு டார்கெட் வச்சிருந்தாங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபோர் வச்சிருந்தாங்க நம்ம அடைஞ்சது ஃபோர் பாயிண்ட் எயிட் அடைஞ்சிருக்கிறது சக்சஸ்ஃபுல் ஒரு ஃபைவ் இயர் பிளான் ஓகேங்களா இதுதான் மொத்த ஃபைவ் இயர் பிளானு மொத்தமா நம்ம அஞ்சு ஃபயர் பிளான் நம்ம வந்து பாத்துருக்கோம் ஓகே அஞ்சு ஃபயர் பிளான் பாத்துருக்கோம் அப்ப அந்த ஃபயர் பிளான் என்னென்ன கதைகள் அதுக்கப்புறம் ஃபயர் பிளான் முன்னாடி நம்ம எதை எதை மட்டும் போக்கஸ் பண்ற பாத்துக்கோ ரிமைன் இருக்கக்கூடிய ஒரு ஏழு ஃபயர் பிளான் அதுக்கூட சின்ன சின்ன ஆனுவல் பிளான் சுழல் திட்டம் கான்செப்ட நெக்ஸ்ட் பார்ட் ஆகும் அதோட முடிஞ்ச டைம் இருந்து நமக்கு நிதியை முடிச்சுதான் நிதியை தனியாக ஒரு வீடியோ கொடுக்கலாம் ஓகே அப்ப இதோட செஷன் முடிஞ்சது நம்ம வந்து என்ன சொல்லிருந்தோம் அப்படின்னா வீடியோட எண்டு தான் கேள்வி கேட்கிற சொல்லிருந்தோம் அப்போ அதன் அடிப்படையில் கேள்வி இருக்குது ஓகே ஃபர்ஸ்ட் கேள்வி ஓகே கேள்வி கேட்கறவங்க உடனே தெரிஞ்சவங்க தடுத்து நான் ஆன்சர் பண்ணி கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுவேன் ஃபர்ஸ்ட் கேள்வி இந்தியாவில் ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டு தொடங்கினாங்க ஓகே இந்த ஆண்டு தொடங்கினாங்க இது ஒரு கொஸ்டின் ஓகேங்களா அதுக்கப்புறம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் நலனாக எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் நேருவின் இறப்பு நிகழ்ந்தது ஓகே எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் நேருவின் இறப்பு நிகழ்ந்தது அடுத்து இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் யாருடைய வரைவு மாதிரி இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் யாருடைய வரைவு மாதிரி மூணு முடிஞ்சது நாலாவது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் யாருடைய வரைவு மாதிரி ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்துடைய வரைவு மாதிரி யாருடையது அடுத்து எந்த வருஷத்தில் நலநாயகினா லாஸ்கோசின் எந்த வருஷத்துல எந்த ஒரு ஐந்தாண்டு திட்டமும் போடாம பிளான் ஹாலிடே அதாவது திட்ட விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு எந்த வருஷத்துல இருந்து எந்த வருஷம் வச்சாங்க இந்த அஞ்சு கொஸ்டின்ஸ் தான் ஓகேங்களா கமெண்ட்ஸ் மென்ஷன் பண்ணுங்க நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்க நம்மளோட சேனலை கண்டினியூஸா வாட்ச் பண்ணிருக்கீங்க ஓகேங்களா தேங்க்யூ